எடுத்தாடா.
ம், எத்தனை வரலாம், எத்தனை வரலாம்.
அத்தா அத்தா ஒன்று ஒன்று வைப்பாங்க அதெல்லாம்.
வரலாம்.
அந்த தலை போய் பானை வச்சு பாடுறா.
டான்.
டான்.
இரு இரு, டான்.
என்ன தண்ணி எல்லாம் புல் புல்லாக்குதா?
இருடா, வருவார் டானு.
குடம் எடுத்தாந்து குறைங்களா?
எங்கடா குடம்?
உள்ளார கவுத்து வச்சுட்டு போயிருக்காங்க.
ஏய் போய் அத்தாங்கடா.
இன்னும் எடுத்தார்லாதா?
குடம் எடுத்தாரு.
என்னதான் பண்ணீங்க?
சொல்றது பாப்பா.
ஃபோக்கஸ் கரெக்டாக சொல்லு.
சார் நீட்டாக போடுங்க சார். கும்பலாக கும்பலாக மட்டும் ஓட்டாங்க காசுலாம் எங்கே போடுறது?
பொட்டாசி வந்துட்டா? அப்புறம் நான் அதை வந்துட்டுக்குதா?
அதே தெரியாத நோண்டிங்கிறான்னா அவன் எந்த அளவுக்கு
ஆ பழைய அடுப்பு வந்துருச்சு.
அப்புறம் என்ன? அப்புறம்
அவ்வளோதான். அது மேலே இது என்னதா கலெக்டெல்லாம் இது என்ன சைடெலாம் கொத்தாதா?
ஆழம் போதும் நடுவில்.
மூட்டை வாரி வச்சுக்கிறாரு
என்னவா பற்ற வச்சிட்டாங்களா?
கூழ் மூட்டா? நீ தான் கூழ் மூட்டை வாரி வச்சிரு, நான் ஒன்றும் கூழ் மூட்டை. ஐயோ அந்த கூழ் மூட்டை எங்க நான் ஓட்டிட்டு போறீங்க?
அதெல்லாம் கூழ் முட்டை. நான் ஒரு கூழ் முட்டை இந்த கிடக்குது கூழ் முட்டை.
அந்த கூழ் மூட்டைலாம் எடுத்து வைதா தனியா, நாளைக்கு பொரிச்சிடலாம்.
நாங்கள் எட்டு அது ஏன் இப்போ இதை வச்சு நடக்கிறாரு?
ஆ வச்சு போயிட்டு எடுத்து போயிட்டு எடுத்துட்டு வாங்க.
சாக போல தலைமையில தான் தூக்கி வச்சுக்கணும்.
இது மாரி மெலிஸ் மெலிஸாக இருக்குடா, மெலிஸ் மெலிஸா.
அங்கே வீட்டில் அடப்பா தரம் இல்லாத அது எடுத்துட்டு வர்ற. இங்கே உக்காந்து ஓடி ஓடி வச்சுங்க.
மலை வீடியோ கவரேஜ் முடிக்கிறான்.
நம்பால.
மழை வருதுன்னு அவசரமாக அள்ளி வந்து போட்டால் அங்கே கிடக்குது. சின்ன பார்த்து
ஏ என்னங்க வாடிங்க சரி கல்பட்டேன்.
ஏற்றிட்டான் ஒருத்தவன். 6 வருஷம் வரதுக்குள்ள.
என்ன செல்வசனா, என்ன பட்டெல்லாம் பலமாக இருக்குது?
டேய் இந்த பட்டை பட்டை காஞ்ச பட்டை ஏத்துறா.
காஞ்சி பட்டெல்லாம் அஜித் எடுத்துட்டு வந்து போல.
இந்த இங்கே எடுத்துடா.
என்ன சிக்கம் என்னதுண்ணா?
இந்த இதெல்லாம் வை. இந்த கல்புரம் வை. பட்டையை வச்சு பட்டை மேலே வை.
அம்முனி எங்க அம்முனி தான் கரெக்டான ஆளு.
யாரே பண்ணி அம்மா யாரா
எப்ப நடப்பா?
ராத்திரி
ராத்திரி இல்லையா?
நிறைய ஃபோனில் கலாய்ச்சி தான் கலாய்ச்சி.
அவனை சும்மா விட மாட்டேன், சும்மா விட மாட்டேன்.
கல்பத்து.
ஒரு பையன் ஒரு சிறுவால ஸ்கூல் பையன் கால் பண்ணானா, அம்மனிக்கிட்ட கொடுத்து எங்கள் மாமா வெளியில்.
சீதருக்கா
வணக்கம் சார்.
பொங்கலா?
அங்கே பாடுறா பொங்கு அருமையாக
ஆ, ஏறா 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 ஏறா.
தட்டாயிடுறா தட்டாயிடுறா. பால் ஊத்துறா.
அதெல்லாம் இப்போ ஊற்றுவாங்க. எப்போ வந்து ஊற்ற தெரிஞ்சா உங்க பொண்ணு பொங்கல் பொசி தெரியும் உனக்கு தெரியல. வா கத்தாரவா. ஏய் இந்த பக்கம் இருக்குது பாரு, எல்லாம் நாலா பக்கமே இருக்குது பாரு. நம்ம பொங்கல் இங்கே பாரு. அடா அடா ஊத்து என்னடா அடுப்புல அதனாட்டி என்னடா டே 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 இந்த தோழ திருடு பெத்தாதா.
இது அங்கே வச்சிருக்கும்.
வேற ரிவர்ஸ் பண்ணிட்டு துடுப்பு எடுத்து தொழணும்.
தலைவா தலைவா இரு தலைவா, அடி இருங்கான்ல தண்ணி ஊத்துற மாதிரி நிம்மன்னு உள்ள இருந்து வெளியே வந்து ஊற்றி யாரு ஆமாம்
அவர் ஆர்டிஸ்டில் தான் துடுப்பு.
அடிச்சு இப்போ ஈத்த போகிற மரம்.
அதால வந்து ஆனால் அதுதான் போறான்.
ஏன் உக்காந்துக்கிறீங்க? பூரா பேர் இத்தனை பேர் வரியா அதெல்லாம் இதுன்றது
அவன் போய் போய் ஊற்றிங்க.
ஆமாம், எங்களுக்கு தான் தெரியும்.
ஒன்றுமே தெரியாதுடா இவங்களுக்கு. தெரியாத ஆளுங்க எதுக்கு அங்கே வரியா உக்காந்துக்கிறீங்க?
போயிடுறான் பொங்கலோ.
பொங்கல் நிறைய பக்கத்தில்.
தூக்கம்
ஒரு முதல்ல இறங்கும் போது பொங்கல் பொங்கி வர நேரத்தில் இறங்கும்.
ம்.
ம், தான் இந்த பக்கம் இறங்கிச்சு போகிறான்.
சுற்றி இறங்கிச்சு.
ம் ம்.
நெல்லுகளுக்குள்ளே எது மட்டும் ஆ
என்னடா இது?
இன்னும் என்ன?
அந்த கோலமாவு டப்பாலாம் எடுங்கடா,
ஏன்டா?
அதெல்லாம் கவர் ஆகுது.
டொயின்.
மசாலா மாற்றிக்கிறோம்.